Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம்தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த தமிழ் மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்போவுமே தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு தை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? உங்கள் லைஃப்பில் இந்த தை மாதம் ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை, மன அழுத்தம், அதே போல் ரொம்ப நம்பணும், நம்மளே வச்சு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமும் கவலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குழப்பத்தையும் கவலைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான மாதம் தை மாதம் என்பதை நீங்கள் ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. என்னென்ன மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு அழுத்தமான நிலையில் இருக்கீங்க, ரொம்ப அழுத்தம். அந்த அழுத்தத்துடைய தன்மையை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களை அழுத்தத்தை கொடுத்து லாக் பண்ணி போராட்டங்களை கொடுத்து வச்ச விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகுது. உங்கள் மனசை என்ன கவலை என்ன அழுத்தம்னு உங்களுக்கு நல்லா தெரியும், சரியா? ஏன்னா ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மனதளவில் டிப்ரெஷன் இருக்குங்கிறது உண்மை. ஸோ அந்த நிலையிலிருந்து என்ன பண்ண போகிறீங்க, கடந்து வர போகிறீங்க. ரெண்டாவது, உங்களுடைய ராசியில் தான் குரு வக்ரமாய் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த வக்ர குரு என்ன பண்ணுவார்னா, ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை செய்ய வைக்கிறார். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சால் என்ன ஆகும், அதை செஞ்சால் என்ன ஆகும். ஸோ இதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கவங்களையும் நாட்கள் ஓடிடுது, குடு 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 குடுன்னு நாட்கள் ஓடிடுது. அதுக்குள்ளேயும் முப்பது நாள் முடிஞ்சா, அதுக்குள்ளேயும் இந்த மாதம் முடிஞ்சா, அதுக்குள்ளேயும் இந்த வாரம் முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய சிந்தனைகளை கொண்டு போயிருக்காரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதியான குரு பகவான். அப்போ இந்த தை மாதத்தில் இந்த நிலையிலிருந்து ஒரு சரியான ஒரு ஸ்டாண்டர்டான நிலை உண்டாகும். ஏன்னா இந்த மாதம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ அப்போ உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் எதை செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத பக்கா பிளான் போடுவார். அதை நீங்கள் கரெக்டான ரூட்டை பிடிச்சி போயிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு மகிழ்ச்சியை சந்திக்க முடியும்.
ஒரு மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக ரூட்டில் போய்க்கிருக்கும்போது இந்த சைடு இந்த சைடு பார்த்து ஐயோ பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படுறாங்க, ஸோ இவங்கெல்லாம் இவ்வளோ போராடுறாங்களே, இவங்களுக்கு எதாவது நம்ம செஞ்சிட மாட்டோமான்னு மட்டும் நினச்சி அப்படியே லைட்டாக எட்டி பார்த்துட்டிங்கன்னா இழுத்து பிடிச்சி வச்சுக்குவாங்க. சரியா? ஸோ இதில் நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தால் உறுதியாக உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் கம்சன் தொழில் பண்ணுறீங்களோ, அதாவது கம்சன் அடிப்படையில் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சரி, அல்லது ப்ரோக்கேஜிங் பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவது மூலமாக அதில் ஒரு மார்ஜின் பார்த்தாலும் சரி, ஸோ அந்த விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதே போல் நண்பர்கள் மூலமாக நிறைய பிரச்சனை சந்திச்சுக்கிறீங்க. நட்புல எந்த நட்புடா கெட்ட நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஆனால் உங்கள் கூட உள்ள பாதி நட்புகள் உங்களை பயன்படுத்துகிறாங்க. இது தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிரிச்சுக்கிட்டே தான் போயிருக்கீங்க. ஸோ அப்போ இந்த தை மாதம் உங்களுடைய தேவையில்லாத நட்புகள் எல்லாமே தூக்கி விட்டுட்டு தேவையான உறவுகள், உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட பயணிக்கக்கூடிய உறவுகளை உங்கள் கூட செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அதுபோல் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள அத்தனை நம்முடைய மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரு வெற்றி உண்டு. ஐடி ஃபீல்டெலாம் இருக்கவங்க நல்ல லெவல் போவீங்க. உங்களுடைய தாட், உங்களுடைய சிந்தனை இந்த வட்டம் யாருமே என்ன பண்ண முடியாது, திருட முடியாது. ஏன்னா என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா உங்களுடைய கற்பனைகளையும் உங்களுடைய அற்புதமான செயல்பாடுகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வைரஸ் எப்படி சிஸ்டத்தை லாக் பண்ணுதோ அதே மாதிரி தான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, திருடி அவங்க பேர் வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ இந்த மூளை திருட்டு அப்படின்னு சொல்லுவோம், இதை வந்து அறிவு திருட்டு. ஓகேவா? ஸோ அந்த விஷயங்களில் உள்ள பிரச்சனையெல்லாம் வெளியே வரப்போகுது. உங்களை ஏமாற்றின, உங்களை கஷ்டப்படுத்தின நபர்கள் எல்லாமே உறுதியாக ஓடி போயிடுவாங்க, உங்களை விட்டு தெரிச்சு ஓட போகிறாங்க. ஏன்னா நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக போகுது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கார். ஓகேவா? ஸோ மூன்றாம் இடத்துல கேது அப்படிங்கிறது என்னென்னா காதலுக்கு முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். காதலுக்கு மிகப்பெரிய அற்புதமான தன்மையை கொடுக்கறதுமே கேது தான். காதலை தடை பண்ணுவதும் கேது தான். ஓகேவா? கேது ரெண்டுமே பண்ணுவார்.
இங்கே புதன் அதிகமாக ஆளுமை செலுத்துவதனால காதலுக்கு என்ன பண்ணுவார், உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கான விஷயங்கள் உண்டாகும். ஸோ காதலில் போகிறது தப்பு கிடையாது. அந்த காதலுக்காக உங்கள் லைஃப்பை தொலைச்சதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஓகேவா? அதை நீங்கள் கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும், பிரச்சனை கிடையாது. நண்பர்கள் மூலமாக ஏ ஒரு ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். உண்மையான நண்பர்கள் உங்கள் கூடயே பயணிப்பாங்க. போலியான நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களை விட்டு போயிடுவாங்க. அதுபோல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிறீங்க, இந்த பைக் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு வாகனத்தை ஆல்ட்ரேஷ் ஆல்ட்ரேட் பண்ணணும், நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வண்டியை என்ன பண்ணணும், சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த தை மாதத்தில் கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசியில் யாரெல்லாம் அரசியல்வாதியாக இருக்கீங்களோ, அடிப்படை தொண்டனாக இருந்தாலும் சரி, தலைமை பொறுப்பில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான அங்கீகாரம் கிரகங்கள் ரீதியாக கிடைக்க போகுது. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் உறுதியாக மிதுன ராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டு விளையாண்டக்கூடாது. இந்த ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு எதிராக செய்கிறாங்க, இல்லை கவர்மெண்ட் அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நம்மளுடைய காவல்துறை சம்மந்தப்பட்ட நண்பர்கள்ட்ட இவங்க வந்து தேவையில்லாமல் ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டாங்க, அவங்க லாக் ஆகிட்டாங்க, உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னா தயவு செய்து போய் மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக எட்டாம் இடத்துல வந்திருக்கார். அப்போ அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு குறையவே குறையாது. இப்போ நீங்கள் நீங்களே வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வண்டியில் போகிறீங்க அப்படின்னா இன்சூரன்ஸு, ஓகேவா, ஹெல்மெட்டு, லைசன்ஸு எல்லாமே பக்காவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகிற ரூட் சரின்னு அர்த்தம். அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா உங்கள் போகிற ரூட்டில் உ அந்த அத்தனை பேர் போவாங்க, உங்களை மட்டும் கூட்டு வச்சு என்ன பண்ணுவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க, இல்லை தேவையில்லாத விவாதங்கள் வரும். ஸோ அதில் உங்களுடைய எனர்ஜி பவர் என்ன ஆகும், தேவையில்லாமல் விரயமாகும். ஓகேவா? ஸோ அதே போல் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா வெற்றி உண்டு. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை மாதத்தில் புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிளான் மட்டும் இப்போ போட்டுக்கோங்க, அடுத்த மாதம் தொடங்கலாம். ஓகேவா? பிளான் பக்காவாக போட்டுக்கோங்க. இதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை செயல்படுத்தலாம். அவசரப்பட்டு நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நிதானம் தேவை. அதே போல் உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் உறுதியாக ஒவ்வொரு வார்த்தைகள் விடும்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் ஃபோன் மூலமாக யாருக்காச்சும் இன்டிமேஷன் பண்ணுறீங்க, இல்லை உங்களை டிப்ரெஷன் ஏற்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோனில் எஸ்எம்எஸ் அனுப்புகிற இப்போ கேஷுவலாக என்ன பண்ணுறோம், எஸ்எம்எஸ் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ அவங்க வேறு யார்கிட்டையாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறோம், நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி உங்களுடைய மெயில் அதிகாரிகிட்டையோ இல்லாட்டி உங்களுடைய உறவுகிட்டையோ கொடுத்து உங்களை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் இந்த தை அமாவாசை நாளன்று என்ன விஷயம் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா, உங்களுடைய ஊரில் உள்ள நம்முடைய அன்பு சகோதரிகளான சகோதரர்களான திருநம்பிகள் திருநங்கைகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. மிதுன ராசிக்காரங்க அவங்களுக்கு உதவி செய்வது மூலமாக இந்த தை மாதத்தில் சிறப்பு மகிழ்ச்சி என்பது உறுதியாக உண்டு. அவர்களுக்கு மனசார நீங்கள் செய்கிற ஒரு உதவி, அவங்களுக்கு கொடுக்குற தானம் உங்கள் லைஃப்பில் அத்தனை விதமான பிரகாச ஒரு பிரகாசமான ஒளியை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.